வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ஹங்துவா ஜெயா நகராண்மை கழகம் சட்டவிரோதமாக வியாபாரம் புரியும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு எதிராக எச்சரிக்கை. கவியரசன் அன்பரசன். மலாக்கா ஹங்துவா ஜெயா நகராண்மை கழகம் சட்டவிரோதமாக வர்த்தகம் செய்யும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளது. நிர்வாக பகுதியின் கீழ் அனுமதியின்றி வணிகம் செய்யும் வெளிநாட்டு வர்த்தகர்களை கட்டுப்படுத்த ஹங்துவா ஜெயா நகராண்மை கழகம் தொடர்ந்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும். இவ்வாண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை பத்துக்கும் மேற்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் உரிமங்கள் மற்றும் அனுமதிகள் இல்லாமல் வணிகங்களை நடத்தும் வெளிநாட்டினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹங்துவா ஜெயா நகராண்மை கழக தலைவர் ஜதின் சஃபியா ஹரோயின் தெரிவித்தார். தொழில்துறை பகுதிகளில் வெளிநாட்டவர்கள் பல்வேறு வகையான பொருட்களை, குறிப்பாக காய்கறிகள், பழங்கள், மீன் மற்றும் பல மூலப்பொருட்களை வர்த்தகம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டன. ஏனெனில் அவர்களிடம் சராசரி வாங்குபவர்கள் அங்கு வேலை செய்யும் வெளிநாட்டு தொழிலாளர்களே. இதை வெளிநாட்டு வர்த்தகர்களை தகர்க்கும் முயற்சியில் நகராண்மை கழகம் தொடர்ந்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறது. மேலும் அவர்கள் விற்கும் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும் என்பதை ஜதின் சஃபியா தெரிவித்தார். மலாக்காவுக்கு கூடுதல் ஆயிரத்தி நானூறு தடுப்பூசிகள் வழங்கப்பட்டன. மலாக்கா மாநிலத்தை மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஆயிரத்தி நானூறு கூடுதலான தடுப்பூசிகள் வழங்கப்பட்டன. இந்த தடுப்பூசிகள் மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக வழங்க முன்னுரிமை வழங்கப்படுவதாக மாநில ஆட்சி உறுப்பினரும் சுகாதாரம், மனிதவளம் மற்றும் ஒற்றுமைத்துறை தலைவருமான டத்தோ நங்கே ஹீசிம் தெரிவித்தார். ஏற்கனவே முதல் கட்டமாக வழங்கப்பட்ட தடுப்பூசிகள் விரைவில் தீர்ந்துவிட்டதால் இரண்டாம் கட்டமாக இந்த ஆயிரத்தி நானூறு தடுப்பூசிகள் தரப்படுகிறது. பிப்ரவரியில் பெறப்பட்ட எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்பதால் இந்த தடுப்பூசி அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களுக்கும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், உடல் பருமன், அதிக கொழுப்பு, நாள்பட்ட சிறுநீரக நோய் அல்லது நாள்பட்ட நுரையீரல் நோய் போன்ற நோயை கொண்டவர்களுக்கு வழங்கப்படும். மேலும் மலாக்கா முழுவதும் உள்ள சுமார் முப்பது சுகாதார கிளினிக்குகளுக்கு இந்த தடுப்பூசி விநியோகிக்கப்படும். ஆக மூத்த குடிமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். கிடைக்கக்கூடிய டோஸ்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் உடனடியாக பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என அவர் செய்தியாளர்களிடம் அவ்வாறு தெரிவித்தார். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் லாபகரமாக செயல்படுகிறது. தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் தொடர்ந்து லாபகரமாக செயல்படுவதால் அதில் அங்கம் பெற்றுள்ள உறுப்பினர்களுக்கு கூடுதல் லாப ஈவு வழங்கப்பட உள்ளது என்று தலைமை நிர்வாகி டத்தோ பி சகாதேவன் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஏழு விழுக்காடு லாப ஈவு வழங்கப்பட்டது. இவ்வாண்டு அதைவிட கூடுதலாக வழங்க சங்கம் உத்வேசித்துள்ளது. அதன் விவரத்தை அவர் வெளியிடவில்லை. அதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்று கோலாலம்பூரில் நடைபெறவுள்ள அதன் தேசிய மாநாட்டில் அறிவிக்கப்படும் என்றார். ஏப்போவில் உள்ள கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்ற அச்சங்கத்தின் பேரா மாநில பேராளர்கள் மாநாட்டில் இத்தகவலை டத்தோ சகாதேவன் தெரிவித்தார்.
பேராங் மாநில வட்டார பொதுக்கூட்டம் இது வந்து குறிப்பாக நிகழ்ச்சி நிரலில் தேர்தல் தேர்தலோடு சேர்த்து நம்ம இந்த ஆண்டுக்கான உத்தேச கணக்கறிக்கையும் கடந்த ஆண்டுக்கான முடிஞ்சு தணிக்கை செய்யாத ஆடிட்டட் அன்ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் அது ரெண்டையும் நம்ம இங்கே தாக்கல் செய்தோம். இந்த கூட்டத்தில் வந்து எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அங்கத்தினர்கள் கலந்து கொண்டாங்க. அதில் வந்து இருபத்தி ஒரு பேர் பதினெட்டு வேட்பாளர் பதவிக்கு நின்றாங்க. வேட்பாளர்களாக இருபத்தி ஒரு பேர், பதினெட்டு காலி இடங்கள் டெலிகேட்ஸ். அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் இப்போ நடந்து முடிஞ்சு. ஆக இப்போ தேர்வு முடிவும் சொல்லிட்டோம். கடந்த ஆண்டு கூட்டுறவு சங்கம் நல்ல ஒரு வருவாய் பெற்றிருக்கு. அது வந்து அடுத்த கூட்டம் ஆண்டு பொதுக்கூட்டம் ஜூன் மாதம் நடக்கும். அதில் என்ன நம்ம லாப ஈவு கொடுக்க போகிறோன்றதை முடிவெடுப்பாங்க. கண்டிப்பாக கடந்த ஆண்டோட கூட இருக்கும் அப்படின்றத நான் சொன்னேன். இதுதான் அன்னைக்கு நடந்த சாராம்சம்.
தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் லாபகரமாக செயல்பட்டு வருகிறது. அது உறுப்பினர்களின் நன்மைக்கு தொடர்ந்து பல திட்டங்கள் தொடர்ந்து அமல்படுத்தி வருவதாகவும் விளக்கமளித்தார். இம்மாநாட்டில் பேராளர்கள் தேர்வு சுமூகமான முறையில் நடைபெற்றது. அதில் பதினெட்டு பேராளர்கள் தேர்வுக்கு இருபத்தி ஒரு பேர் போட்டியிட்டனர். இதன் பின்னர் வெற்றி பெற்ற பதினெட்டு பேராளர்கள் பெயர்களை டத்து சகாதேவன் அறிவித்தார். தான்ஸ்ரீ ராஜு சுழற்கிண்ண கால்பந்து போட்டி கே எஸ் ஆர் தாசே பி குழு வாகை சூடியது. மறைந்த பேரா மாநில மஇகா முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ கோ ராஜுவின் சுழற்கிண்ண கால்பந்து போட்டியில் கே எஸ் ஆர் தாசே பி குழு வாகை சூடியது. ஏப்போ பாரத் தொகுதி காங்கிரஸ் ஏற்பாட்டில் ஏப்போ பிரைடர்ஸ் கிளப் ஆதரவுடன் முதல் முறையாக நடத்தப்படும் இப்போட்டியில் பதினாறு குழுக்கள் கலந்து கொண்டன. முதல் நிலையில் வெற்றி பெற்ற கே எஸ் ஆர் தாசே பி கால் பந்து குழு மூவாயிரம் வெள்ளி பரிசு தொகையை வென்ற வேளையில் கே எஸ் ஆர் தாசே ஏ குழு இரண்டாம் நிலை வெற்றியை பெற்று இரண்டாயிரம் ரிங்கிட் பரிசு தொகையை வென்றது.
தான்ஸ்ரீ டத்தோ ஜி ராஜு சுழல் கிண்ண காற்பந்து போட்டியானது மிக விமர்சையாக ஈப்போ பாரத் தொகுதி காங்கிரஸ் ஏற்பாட்டிலும் மற்றபடி ஃப்ரைடே ஈப்போ ஃப்ரைடேஸ் கிளப் ஏற்பாட்டிலும் தொடர்ந்து தான்ஸ்ரீ டத்தோ ஜி ராஜு அவர்களின் புதல்வர் சுந்தரம் அவர்களின் நிறுவனம் ஏற்பாட்டிலும் இணைந்து நடத்தப்பட்டது. மிக விமரிசையாக சிறப்பான முறையில் இந்த காற்பந்து நடத்தப்பட்டதானது மிகவும் பாராட்டுதற்குரிய ஒரு விஷயம். அதே வேளையில் கட்சியின் தேசிய உதவித்தலைவர் என்ற முறையிலும் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் சார்பாகவும் இந்த தொகுதிக்கு என்னுடைய மேலும் ஒரு வாழ்த்துக்களை உரித்தாக வேண்டும். காரணம், கட்சியில் மூத்த தலைவர் தான்ஸ்ரீ டத்தோ ஜி ராஜு அவர்களை மறவாமல் அவர் பேரில் இந்த கிண்ணம் நடத்தப்பட்டதானது மேலும் ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் என்பதை இந்த வேளையில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து இந்த இந்த விளையாட்டு வருடா வருடம் நடத்தப்படுவதாக மரியாதைக்குரிய ஜெயகோ ஜெயகோபி அவர்களும் சுந்தரம் அவர்களும் கூறியதானது மேலும் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. ஏன்னா இது வந்து நம்மளுடைய மூத்த தலைவர்களை நினை நினைவு கூர்ந்து நடத்தப்பட்டாலும் காற்பந்து என்று சொல்லும்போது ஒரு ஒரு விலை குறைவான செலவில் அதிகமான இளைஞர்களை உட்படுத்திய ஒரு விளையாட்டு என்ற முறையில் இதை வருடா வருடம் நடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சற்று முன்னர் சுந்தரம் அவர்களும் ஜெயகோபி அவர்களும் இந்த இந்த போட்டி விளையாட்டினை வருடா வருடம் நடத்துவதாக கூறியதும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஸோ இந்த வேளையில் நான் வந்து நம்முடைய நம் இனத்தை சேர்ந்த, முக்கியமாக நம் இனத்தை சேர்ந்த பெரிய பெரிய நிறுவனங்கள், சிறிய நிறுவனங்கள், சிஎஸ்ஆர் என்று சொல்லப்படக்கூடிய கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற அடிப்படையிலையும், மற்றபடி விளையாட்டுத்துறைக்கென்று நிதி ஒதுக்கப்படும் போது இன்கம் டேக்ஸில் வந்து வரி விலக்கு இருக்குது என்ற அடிப்படையிலையும் இந்த மாதிரியான குழுக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு நல்கி செய்யும் பட்சத்தில் இங்கு நாம் சற்று முன்னர் கண்ட இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
மூன்றாவது நான்காவது இடங்களை சூர்யா காட்பந்து குழு மற்றும் வசந்தன் பிரதர்ஸ் குழு வாகை சூடி தலா எழுநூற்று ஐம்பது ரிங்கிட் பரிசு தொகையை வென்றது. இப்போட்டியை மாநில மஇகா தலைவர் தான்ஸ்ரீ ராமசாமி தொடக்கி வைத்து இந்நிகழ்வுக்கு ஐயாயிரம் ரிங்கிட் நிதியுதவியையும் வழங்கினார்.
வணக்கம். இன்று ஈப்போ தொ தொகுதியும் மற்றும் அமரர் தலைவர் மாண்புமிகு தான்ஸ்ரீ ராஜு அவர்களின் நினைவு நினைவால் இந்த காற்பந்து போட்டி ஏற்பாடு செய்தமைக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். பேராமாய்க்கா நன்றி கூற கடமைப்பட்டோம். தான்ஸ்ரீ ராஜு அவர்கள் என்னோட என்னுடைய தலைவர். அவரது மூலமாகத்தான் நான் அரசியல் வந்து இன்று நான் தலைவராக ஆகி ஆகியிருக்கிறேன். அதே இதே போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி செய்ய வேண்டும். நாம் யார் யார் சேவைகள் செய்தார்கள் தலைவர்களை மறக்கக்கூடாது. அந்த வகையில் இன்று ஈப்போ பாராட்டும் மற்றும் பல இயக்கங்கள் சேர்ந்து இந்த ஏற்பாடு செய்ததற்கு இந்த வேலையில் பேராமாய்க்க நன்றி கூறி இன்னும் இதே போன்று மற்றவர்களும் செய்ய வேண்டும். இதற்காக பேராமாய்க்கா ஐயாயிரம் வெள்ளி நன்கொடையும் கொடுத்துள்ளது.
இந்நிகழ்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மஇகா தேசிய உதவி தலைவர் தத்து அசோஜன் பரிசுகளை எடுத்து வழங்கினார். இந்திய இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்க மஇகா தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருவதாக தான்ஸ்ரீ ராமசாமி மற்றும் டத்து அசோஜன் தங்களது உரையில் குறிப்பிட்டனர்.
நம்ம வெறுமனே சமுதாயம் இப்படி இருக்குது, இளைஞர்கள் எப்படி போயிட்டாங்க, இளைஞர்கள் அப்படி போயிட்டாங்கன்னு சொல்கிறத விட அவர்களுக்காக நம்ம என்ன செஞ்சோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை இன்று இந்த பந்து விளையாட்டு எடுத்துக்காட்டி இருக்கின்றது. நிச்சயமாக மரியாதைக்குரிய ஜெயகோபி, தொகுதியின் துணைத் தலைவர் தங்கராஜா, உதவித் தலைவர் லோகா பாப்பையா, பாரிய தொகுதி தலைவர் நம்ம மோகன் என் மிஸ்டர் சுந்தரம் அவர்களே, அவர்கள் குடும்பத்தார் அனைவருமே இணைந்து இதை செஞ்சது மேலும் இந்த இந்த விளையாட்டுக்கு ஒரு பெரிய மெருகு விட்டுக்கின்றது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த விளையாட்டை, இந்த போட்டி விளையாட்டை ஒரு மையமாக வைத்து மற்ற மற்ற இடத்துலையும் வந்து இது மாதிரி நடத்தப்பட வேண்டும். எம்ஐடியை பொறுத்தவரையில் தான் S A Vigneswaran Biro Sukan M I D Biro Sukan M I C என்று எம்ஐடியிலிருந்து ஒரு சிறப்பு நிதியை ஒதுக்கி அண்டர் டுவெல் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கான காற்பந்தை தேசிய அளவில் பிணையங்களை செஞ்சோம். கடந்த வாரம் அண்டர் சிக்ஸ்டீன் என்ற போட்டி விளையாட்டின நானூறு விளையாட்டாளர்கள் மத்தியில் ஜோ பசைகுடாங் ஜோபாரில் செஞ்சோம். பிறகு அதுலேருந்து ஒரு முப்பது விளையாட்டாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு மீஃபா மூலமாக சென்ட்ரலைஸ் ட்ரைனிங்க்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த இளைஞர்களுக்கு ஒரு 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 ஊக்கம், ஒரு ஆக்கம். நாங்கள் பந்து விளையாண்டாலும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது என்றதை ஏற்படுத்தும் பொழுது நாடளாவிய நிலையில் அதிகமான இளைஞர்கள் இந்த துறையில் வந்து வாய்ப்பு பங்கு கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. வருகிற ஆண்டு அந்த அண்டர் சிக்ஸ்டீன் விளையாட்டினை எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் பெரிய அளவில் நடத்துறதுக்கான திட்டத்தையும் தான்சி விக்னேஸ்வரன் அவர்கள் சம்மதம் வழங்கியிருக்கின்றார். ஆகவே நம்முடைய வேண்டுகோள் என்னவென்றால், சமுதாயத்தில் உள்ள அனைவரும் இதை வந்து ஒரு அன்பு வேண்டுகோளாக எடுத்துக்கொண்டு சிறப்பாக தங்களுடைய ஆதரவை முழுமையாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஏப்பு பாடாங்கில் நடைபெற்ற இப்போட்டியில் சிறப்புடன் நடைபெற தான்ஸ்ரீ ராஜுவின் புதல்வர் ஆர் சுந்தரம் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆதரவு வழங்கியதற்கு நன்றியை கூறிக்கொண்டனர். இப்போட்டி ஆண்டுதோறும் நடத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்ட ஜெயகோபி இந்நிகழ்வு தொடர்ந்து சிறப்புடன் நடைபெற ஆதரவு தேவை என்று மேலும் வலியுறுத்தினார். நமது பூமியை காப்பாற்றுவதற்கு நாம் கடுமையாக போராட வேண்டும். எதிர்கால தலைமுறையினரை சிந்தித்து பார்ப்போம். மீனாட்சி ராமன் வேண்டுகோள். ஒவ்வொரு பூமி தினத்திலும் நமது பூமியின் நிலையை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அந்த பூமி பெரும்பாலும் முந்தைய ஆண்டை விட இவ்வாண்டு மோசமாக இருப்பதை காண்கிறோம். துரதிருஷ்டவசமாக இன்றும் விதிவிலக்கல்ல. மிகவும் வெப்பமான சூழ்நிலையில் சொல்ல முடியாத துன்பங்கள் ஏற்படுகிறது. பாரிஸ் ஒப்பந்தத்தின் இலக்குகளின்படி வெப்பநிலை உயர்வை கட்டுப்படுத்தும் பாதைகள் உலகம் நிச்சயமாக இல்லை என்றார் மீனாட்சி. உணவு உற்பத்தி, நீர் பாதுகாப்பு மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்வதில் குறிப்பாக கவனம் செலுத்தி மாநில மற்றும் உள்ளூர் அரசாங்கங்களும் அனைத்து துறைகளிலும் திட்டமிடலில் தழுவல் முயற்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும். ஆற்றல் மாற்றத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டாலும் தழுவல் நடவடிக்கை மற்றும் காலநிலை தாக்கங்களுக்கு நமது மீள்தன்மையை உருவாக்குவதற்கான முயற்சிகளுக்கு போதுமான கவனம் செலுத்தப்படவில்லை. வனப்பகுதிகள் ஐம்பது சதவீதம் அல்லது நமது நாட்டின் நிலப்பரப்பில் இருபத்தி ஏழு சதவீதம் நிரந்தரமாக உற்பத்தி காடுகளாக ஒதுக்கப்பட்டது.
மேலும் நாடு முழுவதும் மீட்பு திட்டங்கள் போன்ற நீடித்த திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். அவை விலை உயர்ந்தவை மட்டுமல்ல, விலை மதிப்பற்ற மீன்வள வளங்களையும் கடல் பல்லுயிரையும் மீள முடியாமல் அழிக்கும் எதிர்மறை சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார தாக்கங்களோடு வருகின்றன. இவ்வாண்டு பூமி தின கருப்பொருளான நம் ஆற்றல் நம் பூமி என்பதற்கிணங்க மலேசிய குடிமக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் மாற்றத்தை உருவாக்கும் சக்தியை கொண்டுள்ளோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் சக்தியற்றவர்கள் அல்ல, ஒவ்வொரு செயலும் முக்கியமானது என்றார் மீனாட்சி ராமன்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.